ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா காளான் பிரியாணி தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். காளான் வந்து ஒரு பாக்கெட் எடுத்துருக்கிறேன். 500 கிராம் பிரியாணி அரிசி எடுத்துருக்கிறேன். இப்போ தண்ணி ஊற்றி 20 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். பட்டை பாக்கெட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம். 10 பல்லு பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி கொஞ்சம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 போட்டுக்கலாம். புதினா போட்டுக்கலாம். இப்போ மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். இப்போ குக்கர் வச்சுக்கலாம். 4 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். 2 தக்காளி போட்டிருக்கேன். கருவேப்பிலை போட்டிருக்கேன். இப்போ அரைச்சி வச்ச விழுதுகளை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ புதினா கொஞ்சம், மல்லி இலை கொஞ்சம் போட்டு வதக்கிக்கலாம். மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன், பிரியாணி மிளகாத்தூள் வந்து 3 டீஸ்பூன் போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். தயிர் வந்து கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்ச காளானை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அரிசியை போட்டுக்கலாம். இந்த கிளாஸ் அளவுக்கு தான் நான் அரிசி போட்டிருக்கேன். 3 கிளாஸ் போட்டிருக்கேன். 4.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். மல்லியில் போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பாய்.